அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பஞ்சாங்கமும் ராசி பலன்களும் பார்க்கலாம். 25/11/2024 நவம்பர் மாதம் திங்கட்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 10ஆம் நாள். சூரிய உதயம் இன்று அதிகாலை 6:16 வந்து ஸ்டார்ட் ஆயிருது. திதி இன்று அதிகாலை 1:20 வரைக்கும் நவமி திதி. அதற்கு பிறகு தசமி திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:38 வரைக்கும் பூர நட்சத்திரம். அதற்கு பிறகு உத்திர நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் காலையில் 6:15க்கு பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று மாலை 3:43 வரைக்கும் விஸ்கம்பம் நாம யோகம். அதற்கு பிறகு பிரீதி நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை 1:20 வரைக்கும் கரசை கரணம். அதற்கு பிறகு பிற்பகல் 2:20 வரைக்கும் வனிசை கரணம். பிறகு பத்திரை கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 1:38 வரைக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கு இருக்கு. அதற்கு பிறகு நாள் முழுவதும் அவிட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை இருக்குது. சாயந்தரம் வந்து 4:45 5:45 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:45 2:45 வரைக்கும் இருக்குது. இரவு 7:30 8:30 வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை சந்திரன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சனி ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை குரு ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை செவ்வாய் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சூரியன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சுக்கிரன் ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை புதன் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை சந்திரன் ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சனி ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை குரு ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை செவ்வாய் ஓரை, சாயந்தரம் 5 மணிலேருந்து 6 மணி வரை சூரியன் ஓரை. ராகு காலம் காலையில் 7 மணிலேருந்து 9 மணி வரை இருக்குது. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 10:30 மதியம் 12 மணி வரை இருக்குது. சூலம் கிழக்கு திசை. கிழக்கு திசையில் வந்து யாத்திரை பண்ணுறவங்க பரிகாரம் வந்து தயிர் எடுத்து கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா போகிற காரியத்தில் வெற்றி அடையலாம். சந்திராஷ்டமம் வந்து நாள் முழுவதும் அவிட்ட நட்சத்திரத்துக்கு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் தயிர் எடுத்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு குலதெய்வம் கணபதி இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து உங்களை வந்து சேராமல் இருக்கும். அதில் வந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். இன்றைய வந்து திதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தசமி திதி. அதுவும் இல்லாமல் கிழமை வந்து திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கடவுள் வழிபாடு வந்து சிவன் சக்தி வழிபாடு, அம்மன் வழிபாடும் சிவன் வழிபாடும் பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி நாள் வந்து கரி நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து எந்தெந்த வேலைகள் செய்கிறதுக்கு நல்ல நாள் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுப யாத்திரைகள் மேற்கொள்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி புதிய ஆடைகளை வந்து அணிவதற்கு நல்ல நாளாக இருக்குது. மருத்துவரை பார்க்குறதுக்கு மருந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. சாஸ்திரங்கள் வந்து படிக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. விவசாயிகளுக்கு வந்து அறுவடை வேலைகள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து இந்த எல்லா விஷயங்களுமே நம்ம வந்து சுப விஷயங்கள் பயணம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி நல்ல காரியங்கள் செய்யலாம்.
இப்போ அதுக்கடுத்து நம்ம வந்து ராசி பலன் பார்க்கலாம். மேசராசி. மேசராசி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு காரியமும் செய்யும் போது அவசரம் இல்லாமல் நிறுத்தி நிதானமாக யோசித்து செய்கிறது நல்லது. கவனமாக வந்து நீங்கள் பார்த்து செய்கிறது நல்லது. தொழில் செய்கிற இடமா இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், அந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் கவனமாக இருந்து பார்க்குறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து கடன் வந்து யார்கிட்டையும் வாங்காமல் இருக்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் வந்து வீணால வாக்குவாதத்தை பண்ணாமல் நீங்கள் வந்து பேச்சுலையும் நிதானமாக செய்கிற வேலையிலையும் கவனமாக இருந்துட்டீங்கன்னா உங்கள் உடம்பையும் பத்திரமா பார்த்துக்கிறது மேசராசிக்கு நல்லது. ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து பிளான் செய்து செய்கிற காரியத்தை வந்து நடத்தி முடிப்பீங்க. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் படிப்பு விஷயமா எங்காவது அட்மிஷனுக்காக அலைஞ்சிருந்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக வந்து தெரியுது. தொழிலில் வந்து லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொழிலை விட்டு நீங்கள் வந்து தூர பயணம் மேற்கொண்டீங்கன்னா அந்த பயணத்தை வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இன்னைக்கு வந்து செய்யாமல் நாளைக்கு வந்து அதை ஒத்தி போடுறது நல்லது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபகாரிய நிகழ்ச்சி வந்து நீங்கள் நடத்துறதுக்காக வீட்டில் வந்து எல்லாரும் டிஸ்கஷன் பண்ணி பேசுவீங்க. அப்படி ஒரு முடிவு எடுக்கும்போது எல்லாரோட ஒப்பீனியன் கேட்டு முடிவெடுக்கிறது நல்லது. ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட காரியங்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு தடங்களாக இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னா இன்றைக்கி வந்து நிறைவேறும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து எங்கேயாவது பணம் கொடுத்துருந்தீங்க, அந்த பணம் நீண்ட நாள் உங்கள் கைக்கு வராமல் இருக்குது அப்படின்னா அந்த பணம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு வந்து இன்றைக்கி இருக்குது. அதனால குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக வந்து நல்ல நாளாக இருக்குது. கடகராசி. கடகராசி வந்து இன்றைக்கி ரொம்பவே சுறுசுறுப்பான நாளாக வந்து உங்களுக்கு தெரியுது. நண்பர்களோட உதவி கிட்டும், தொழில் செய்கிற இடமா இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலையில் சொந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நீங்களும் வந்து ரொம்ப இன்றைக்கி நல்ல நாளாக இருக்கிறதுனால எல்லா வேலையும் நினைத்த காரியங்கள் அனைத்தும் தடங்கள் இல்லாமல் வேலை செஞ்சு முடிச்சிருவீங்க. சிம்ம ராசி. சிம்ம ராசி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட ஏதாவது வேலையாக இருக்குது அப்படின்னா அந்த வேலையை செய்யும் போது டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக படித்து பார்த்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லை, யாருக்கிட்டையும் பேசும்போது ரொம்ப பேச்சில் வந்து கவனமாக இருக்கணும். கடன் வந்து யாருக்கிட்டையும் வாங்குறதோ அல்லது நீங்கள் வந்து யாருக்கும் கடன் கொடுக்குறதோ இன்றைக்கி வந்து நீங்கள் அதை செய்யாமல் இருக்கிறது நல்லது. இது வரைக்கும் முடிக்க முடியாத காரியத்தை இன்னைக்கு வந்து அந்த காரியங்கள் வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது சிம்ம ராசிக்கு. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அது இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். கன்னிராசி. கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனதில் உள்ள கவலை தீரக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. இது வரைக்கும் எடுத்த காரியத்தில் வந்து தடங்கள் இருந்ததுன்னா அந்த தடங்கள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மூலம் உங்களுக்கு வந்து சுப செய்தி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து வேலை சம்மந்தப்பட்ட தொழில் சம்மந்தப்பட்ட முடிவு எடுக்கும்போது அவசரம் இல்லாமல் கொஞ்சம் கவனமாக யோசித்து பெரியவங்களோட அட்வைஸ் கேட்டு எடுக்கிறது நல்லது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து செலவு அதிகரிக்கிற நாளாக இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட இது வந்து அதுக்கு தேவையான விசா அதெல்லாம் கிடைக்காம கஷ்டப்பட்டவங்களுக்கு அந்த வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வந்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தடங்கல்கள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. தொழிலில் வேலையில் வந்து முக்கியமான முடிவு எடுப்பீங்க. அந்த வந்து நீங்கள் வந்து யோசித்து செயல்படுறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து எந்த ஒரு இதில் வந்து யாராவது ஒரு ஹெல்ப் கேட்டாலும் அவசரப்பட்டு எந்த ஒரு வாக்கும் கொடுக்காம இருக்கிறது துலாம் ராசிக்கு நல்லது. செலவு வந்து ரொம்ப அதிகமாக தெரியறதுனால செலவை வந்து கம்மி பண்ணுறது நல்லது. விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து வெளியில் வேலை தொழிலில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது.
உடம்புல உள்ள பிரச்சனைகள், நோய்கள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த சீற்றங்கள் வந்து கம்மியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து நினைச்ச காரியங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து பேச யாருக்கிட்டையும் வந்து ஈகோ வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வீடாக இருக்கட்டும், வெளியில் நண்பர்களாக இருக்கட்டும், அனுசரித்து போகிறது வந்து விருச்சிக ராசிக்கு ரொம்ப நல்லது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு வந்து தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு தீர்க்கமான முடிவை வந்து எடுப்பீங்க. காரிய தடங்கள் வந்து நீங்கும். அதே மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரும். பயணத்தின் போது உங்களுக்கு வந்து நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மகர ராசி. இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. ஏற்கனவே நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த இன்டர்வியூலேருந்து உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. இது வரைக்கும் பணமே வந்து பணம் சம்பாதிக்க வழியே இல்லைங்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து வழி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவினர்களை சந்திக்கக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி வந்து தெரியுது. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பாக தெரியுது. கோபத்தை வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து கட்டுப்படுத்திக்கிட்டீங்கன்னா இன்றைக்கி நாள் வந்து நல்ல நாளாக இருக்கும். கும்பராசி. தொழில் சம்மந்தமாக வேலை சம்மந்தப்பட்ட பயணம் வந்து செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு தெரியுது. அந்த பயணத்தினால உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த வேலைக்காக போகிறீங்களோ அது வந்து அந்த காரியம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அதாவது போகிற காரியத்துலேருந்து லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. பயணத்தின் போது நீங்கள் வந்து சந்தோஷமாக போவீங்க. குடும்பத்தினர்கள் மூலமாக வந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அது இந்த கும்பராசிக்கு வந்து இன்றைக்கி நாள் வந்து நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக பயணம் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக உங்களோட உடைமைகளை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறதும், யாருக்கும் வந்து நீங்கள் வந்து கடன் தராமல் இருக்கிறது வந்து நல்லது. யாருக்கிட்டையும் கடன் வந்து கேட்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து கும்பராசிக்கு வந்து சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால திடீர் பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த பயணத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக போகிறது நல்லது. மீனராசி. மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக பேசிட்டிங்கன்னா இன்றைக்கி நாள் முழுவதுமே நல்லாயிருக்கும். வேலையை வந்து ரொம்ப கவனமாக சுறுசுறுப்பாக செய்வீங்க. யாருக்கிட்டையும் கோவப்படாமல் இருக்கிறது நல்லது. நண்பர்களாக இருக்கட்டும், வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட நிதானமாக பேசுனீங்கன்னா இன்றைக்கி நாள் வந்து நல்ல நாளாக இருக்கும். உங்கள் உடம்பு வந்து எப்பயும் போல் சுறுசுறுப்பாக நல்லா வேலை செய்வீங்க. இவ்வளோ தாங்க ராசி பலனும் பார்த்தாச்சு. அனைவருக்கும் வந்து இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்தனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.